விஜய் வந்துட்டு இந்த அரசியல் இத வந்துட்டு தாக்கு பிடிப்பாரா?
இதுதான் ஒரு ஸ்ட்ராட்டஜி. நீ வந்து கடுப்பேற்றுற கம்முன்னு உசுப்பேற்றுற உம்முன்னு இருக்குன்னு சொன்னார்ல, அப்போது இது இதுக்கு முன்னாடி ஓகே. நான் மாநாடு அந்த கொள்கை பிரகடனப்படுத்த பிறகு அவர் இறங்கி போட அடிக்கிற அடியை மட்டும் நீங்கள் பாருங்கள். ஏன்னாக்கா இந்த அரசாங்கம் எவ்வளோ மோசமான அரசாங்கம்னா, இந்த அஞ்சு நபர்கள் இறந்து போனாங்களா அந்த என்ன அவர்களுக்கு அஞ்சு லட்ச ரூபாய் அனௌன்ஸ் பண்ணீங்க.
ஆமா சார்.
இன்ன வரைக்கும் கொடுத்ததா செய்தி பார்த்தீங்களா?
ம்.
இதை தாண்டி எந்த வேலையுமே நடக்கலை. முதலமைச்சர் சொல்கிறாரு தொண்ணூத்தொம்பது சதவீதம் பணி முடிவடைஞ்சிருச்சு. உதயநிதி சொல்கிறாரு நான் போகிற வரைக்கும் பன்னெண்டு மணி வரைக்கும் எந்த வேலையுமே செய்யலை. அப்போ அட்மினிஸ்ட்ரேஷன் டோட்டல் ஃபெயிலியர்னு உங்களுக்கு புரியுதா? எந்த கொம்பனும் குறை சொல்ல முடியாத ஆட்சி, உன் பிள்ளையே குறை சொல்லியாச்சு, என்ன பதில் சொல்லுவேன்னு கேட்டால் அதுக்கு பதிலாம் கிடையாது.
ம்.
நேராக விஜய்க்கு வந்துட வேண்டியது. இந்த கொள்கை சொன்ன பிறகு திமுக இருக்கிற எத்தனை பேர் விஜய் கட்சிக்கு வரான்னு பாருங்க. ஏன்னா எந்தெந்த நபர் முக்கியமான நபர்லாம் புசியானவர்கிட்ட பேசினாங்கன்னு எனக்கு தெரியும். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் கரெக்டான ஜட்ஜ்மெண்ட் பண்ணி விஜய் கரெக்டான கூட்டணி வச்சாங்கன்னா எதிர்கட்சி தலைவர்.
ம்.
இதுக்கு அடுத்த எலெக்ஷனில் வந்து ராகுலை பொறுத்த வரைக்கும் அடுத்த எலெக்ஷனில் மத்தியில தான் மாநில தலைவர் இதுதான் இப்போ அவங்க பேசி வச்சிருக்கிறது. நிச்சயமாக விஜயோட வெற்றி யாரும் தருவீங்க.
விஜய் வந்துட்டு இந்த அரசியல் இத வந்துட்டு தாக்கு பிடிப்பாரா?
ம்
அ ஃபுல் ஃபிளெட்ஜ்டா இருப்பாரா? இல்ல தாக்கு பிடிக்க முடியாம போயிடுவாரா? அப்படின்ற கேள்வியும் வந்துட்டு இருக்கு சார்.
ம்
அதுக்கு மெயினா முன்வைக்கிற ஒரு விஷயம்னா, எந்த விமர்சனம் வந்தாலும் அவர் பக்கத்துல இருந்து எந்த ஒரு பதிலுமே வரமாட்டேங்குதே.
ம்
என்ன எ- எந்த ஒரு பாதையில போகுதுன்னே தெரியல அப்படின்ற மாதிரி கேக்குறாங்க சார்.
நீங்கள் புலம்பிக்கிட்டே சாவுங்கடான்னு அமைதியாக இருக்கிறார்ல, இதுதான் ஒரு ஸ்ட்ராட்டஜி. நீ வந்து கடுப்பேற்றுறவன் கம்முன்னு உசுப்பேற்றுற உம்முன்னு இருக்குன்னு சொன்னார்ல, அப்போது இது இதுக்கு முன்னாடி ஓகே.
ம்.
நான் மாநாடு அந்த கொள்கையை பிரகடனப்படுத்த பிறகு அவர் இறங்கி போட அடிக்கிற அடியை மட்டும் நீங்கள் பாருங்கள். ஏன்னாக்கா மாநாடு தீபாவளிக்கு முன்னே நடக்குது.
ம்.
தீபாவளிக்கு பிறகு பார்த்தீங்கன்னா நவம்பர் டிசம்பர் பெரும் வெள்ளம் பெரும் மழை வருவதற்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது.
வாய்ப்பு அதிகம். ம்.
அப்போ அடிக்க ஆரம்பிப்பார். அப்போ அடிக்க ஆரம்பித்து ஒவ்வொரு ஸ்ட்ராட்டஜிக்கலாக அடிக்கும் பொழுது நீங்கள் அதற்கு பதில் சொல்றதுக்கு உங்கள் திராணி கிடையாது. நீங்கள் இந்த அரசாங்கம் எவ்வளோ மோசமான அரசாங்கம்னா, இந்த அஞ்சு நபர்கள் இறந்து போனாங்களா மெரினா பீச்சில், அவர்களுக்கு அஞ்சு லட்ச ரூபாய் அனௌன்ஸ் பண்ணீங்க.
ஆமா சார்.
இன்ன வரைக்கும் கொடுத்ததா செய்தி பார்த்தீங்களா?
ம்.
கொடுக்கல. புதைச்சவனுக்கு இன்னும் புல்லு முளைச்சிருக்கான்.
ம்.
இறந்து போன நபருடைய பாடியை அவங்க அப்பா அம்மா கையெழுத்து போடல, மனைவி கையெழுத்து போடல, எவனோ கையெழுத்து போட்டு வெளியே அனுப்புகிறான். அந்த டீன் மீதோ மார்ச்சில் இருந்த நபர் மீதோ எந்த நடவடிக்கையும் எடுக்கலை.
ம்.
இங்கே பெருவெள்ளம் வந்த பொழுது பார்த்தீங்கன்னாக்கா, இந்த மழை வந்த பொழுது மக்களை காப்பாற்றுறதுக்கு தீயணைப்புத்துறைக்கு ஃபோன் பண்ணி ரெண்டு படகோடு வந்து மக்களை மீட்டா, திமுக கவுன்சிலர்காரன் வந்து அங்கே நின்றுக்கிட்டு அந்த போட்டை திருப்பி அனுப்புகிறான். ஃபயர் இன்ஜின் ஒர்க் பண்ணுறவங்கள திருப்பி அனுப்புகிறான். அரசு அதிகாரியை வேலை செய்ய விடாமல், மக்களை காப்பாற்ற விடாமல் திருப்பி அனுப்பிச்ச மீது எஃப்ஐஆர் ஃபைல் பண்ணி அவனை அரெஸ்ட் பண்ணியிருக்கணும்.
ம்.
சட்டப்படி கட்சி நடவடிக்கை எடுத்திருக்கணும். எதையுமே செய்யலை. அப்போ உங்கள் கட்சிக்காரன் என்ன செஞ்சாலும் சரி அமைதியாக இருக்கிறீங்கல்ல. இதை தாண்டி எந்த வேலையுமே நடக்கலை. முதலமைச்சர் சொல்கிறாரு தொண்ணூத்தொம்பது சதவீதம் பணி முடிவடைஞ்சிருச்சு. உதயநிதி சொல்கிறாரு நான் போகிற வரைக்கும் பன்னெண்டு மணி வரைக்கும் எந்த வேலையுமே செய்யலைன்ட்டு. அப்போ அட்மினிஸ்ட்ரேஷன் டோட்டல் ஃபெயிலியர்னு உங்களுக்கு புரியுதா? எந்த கொம்பனும் குறை சொல்ல முடியாது ஆட்சி. உன் பிள்ளையே குறை சொல்லியாச்சு, இப்போ என்ன பதில் சொல்லுவேன்னு கேட்டால் அதுக்கு பதிலாம் கிடையாது.
ம்.
நேராக விஜய்க்கு வந்துட வேண்டியது. இப்போது எடப்பாடி அவர்கள் ரொம்ப ஸ்ட்ராட்டஜிக்கலாக புரிஞ்சுக்கிட்டாரு. இப்போ விஜய்க்கு வந்து வாழ்த்து சொல்லியிருக்காரு இந்த வெற்றி பெறணும் அந்த மாநாடு அப்படின்றதுனால. ஏன்னா நல்லா தெரியுது எடப்பாடிக்கு வந்து இங்கே வந்து விஜய் விஜய் வந்து எவ்வளோ பெரிய பெரும் கூட்டம் இளைஞரோட பட்டாளத்தை வச்சுட்டு வராருன்னு சொல்லிட்டு.
ஆமா சார்.
ஸோ இதை வந்து நம்ம திமுக மாதிரி முட்டாள்தனமாக எதிர்ப்பதை விட வாழ்த்து சொல்லி நாளைக்கு கூட்டணிக்கு வச்சுக்கிறது நமக்கு வெற்றியை வந்து உறுதிப்படுத்தும் நம்புறாரு. அதனால தான் அவர் வந்து பார்த்தீங்கன்னா வாழ்த்து. இந்த பக்கம் பார்த்தீங்கன்னாக்கா திமுகவை சார்ந்த நபர்களாக இருக்கட்டும் அல்லது விடுதலை சிறுத்தை போன்ற நபர்களாக இருக்கட்டும், எத்தனை விஜய் வந்தாலும் ஒன்றும் பண்ண முடியாது, திமுக தான் ஜெயிக்கணும், காலங்காலமாக அவங்க முட்டு கொடுத்துட்டு இப்படி சுற்ற வேண்டியது.
ம். ம்.
ஆனால் மாற்றம் இதற்கு முன்னாடி இருந்ததை விட இப்போ ரொம்ப பிரம்மாண்டமான ஒரு மாற்றமாக இருக்கும்.
ம்.
இது வரைக்கும் உங்களுக்கு இப்படி ஒரு நபரை நீங்கள் அரசியலில் சந்திக்கலை. சைலண்ட்டாக இருந்து வைலண்ட்டாக பண்ணக்கூடிய ஒரு நபரை நீங்கள் பார்க்கல. இப்போ நீங்கள் பார்க்க தான் போகிறீங்க. ஏன்னா அந்த ரசிகர்கள் இருக்காங்களா, அந்த தொண்டர்கள் வந்து இந்த அளவுக்கு இவரை மேலே வர வச்சதே அவங்க தான். நீங்கள் அரசியலுக்கு வந்து அவர் வரணுன்ற எந்த ப்ரா தாட் ப்ராசஸ் இல்லாமல் சமூகத்தை கவனித்து கொண்டு வந்த நபரை இவர் கொடுத்த மக்கள் கொடுத்த பேர் அன்பு தான் வந்து இந்த மக்கள் மீது வந்து திரும்ப அந்த அன்பை திருப்பி செலுத்தணும்னா எப்படி செலுத்தணும்?
ம்.
இப்போ வந்து இவ்வளோ ரசிகர்கள் நம்ம மேலே வந்து உயிராக இருக்கிறான்னும் பொழுது அவனுக்காக நம்ம இறங்கி களத்தில் சண்டை செய்யலாம்ன்றதுக்கு தயாராகி உள்ளே வரான்னும் பொழுது இவ எப்பயுமே விஜயோட சண்டை கொஞ்சம் வித்தியாசமாக தான் இருக்கும். புரியுதுங்களா? அந்த அது வந்து கருத்தியல் ரீதியாக ரொம்ப ஸ்ட்ராங்காக அடிக்கிறதுக்கான சரியான ஒரு கோட்பாடு. நீங்கள் கொள்கை சொன்ன பிறகு திமுக திமுகவில் இருக்கிற எத்தனை பேர் விஜய் கட்சிக்கு வரான்னு மட்டும் பாருங்கள். ஏன்னா எந்தெந்த நபர் முக்கியமான நபர்லாம் புசியானந்துட்டு பேசுனாங்கன்னு எனக்கு தெரியும். எத்தனை நபர்கள் திமுக சார்ந்த, அதுவும் இளைஞரணியில் சார்ந்த, அதுவும் பேச்சில் மெயினாக எல்லா மீடியாவிலும் கலந்துக்கிற நபர்லாம் பேசியிருக்கிறாங்க. கிட்டத்தட்ட நீங்கள் பார்த்தீங்கன்னா விஜய் மாநாடு முடிஞ்ச பிறகு அதுக்கு அடுத்து அடுத்து ஒவ்வொரு கட்சியிலேருந்தும் படையெடுப்புங்க தொடர ஆரம்பிச்சிடும். அதுக்கப்புறம் வந்து இந்த சிக்கல் அண்ணன் சீமானுக்கும் ஏற்படும்.
ம்.
அவர் கட்சியிலேருந்தும் பல நபர்கள் விஜய் நோக்கி போவாங்க, திமுகலேருந்தும் போவாங்க, பல கட்சியிலேருந்து போவாங்க. பொழுது அந்த கட்சி கொஞ்சம் கொஞ்சமாக பலம் பெற்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுக்குள்ளே வந்து மிகப்பெரிய வீரியமாக உள்ள ஒரு பெரும் கட்சியாக பெரும் தலைவனாக மாறிடுவோம். இங்கே வந்து வீக்கஸ்ட்டாக மாறிக்கிட்டே வருவாங்க. இது
அப்போ இந்த மாநாடுக்கு அப்புறம் பல கட்சிகள் உடையறதுக்கு வாய்ப்புகள் ரொம்ப அதிகம்ன்ற மாதிரி சொல்றீங்க.
கட்சி உடையாதுமா, கட்சி அப்படியே இருக்கும்.
ம்.
ஆனால் வந்து க என்ன சொல்கிறது, மேலே கட்சி இருக்கிற மாதிரி இருக்கும், உள்ளே வந்து கரை உள்ளே இருக்கிற மொத்தமும் இங்கே வெளியில் வந்துடணும் வாங்கல.
ம்.
அந்த மாதிரி வந்து எல்லாருமே வந்துட்டாங்கன்னா அது பேருக்கு ஒரு பிம்பமாக இருக்கும்.
ம். ஓகே. ம்.
இங்கே வந்து எப்படின்னாக்கா சண்டை செய்வதற்கு ஆனால் சரியான நபர்கள் களத்தில் சண்டை செய்வதற்கான விஜய்க்கான நபர்கள் வருவாங்க.
ம்.
இதில் என்ன கூடுதலாக வந்து விஜய் கட்சி நபர்கள் கவனிக்க வேண்டிய விஷயம்னா, கலகங்கள் உங்களிடம் கலகம் செய்ய காத்து கொண்டு இருக்கு. பல நபர்கள் வந்து கோடி கோடியாக பணம் கொடுத்து விஜய் கட்சியில் போய் எப்படியாவது மெம்பர் ஆயிரு, அதற்கு பின்ன நாங்கள் சொல்கிற விஷயத்தை அங்கே செய்யுன்ற மாதிரி சொல்லி கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. ஸோ அப்போ விஜய் கட்சியில் சேர்ந்த பிறகு சாதிய ரீதியாக பேசுகிறது, தேவையில்லாத ஒரு விஷயம் பண்ணும்பொழுது விஜய் கட்சிக்கு ஒரு அவப்பெயர் ஏற்படுத்துவதற்கான விஷயம் நடக்கும் பொழுது கரெக்டான பேக்ரவுண்ட் வெரிஃபிகேஷன் பண்ணி பண்ணாங்கனாக்கா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் கரெக்டான ஜட்ஜ்மெண்ட் பண்ணி விஜய் கரெக்டான கூட்டணி வச்சார்னா எதிர்கட்சி தலைவர்.
ம். ம்.
அதுக்கு அடுத்த எலெக்ஷனில் வந்து அவர் தான் ஆளுங்கட்சியில் ஒரு சிஎம்மாக வரக்கூடிய வாய்ப்பு. ராகுலை பொறுத்த வரைக்கும் அடுத்த எலெக்ஷனில் மத்தியில் நான் மாநிலத்தில் நீ, இதுதான் இப்போ அவங்க பேசி வச்சிருக்கிறது. நிச்சயமாக விஜயோட வெற்றி யாரும் தடுக்க முடியாதுமா.
Okay sir. இப்போ இவ்ளோ விஷயம் நடந்துட்டு இருக்கு. இருந்தாலும் வந்துட்டு டிவிகேவும் சரி, என்டிகேவும் சரி, இன்னும் அ, ஒரு ஆட்சி அதிகாரத்துல வரல. இருந்தாலும் இந்த டிஎம்கே IT wing வந்து அவங்கள ரொம்ப கடுமையா விமர்சனம் செஞ்சுக்கிட்டே இருக்காங்க சார். அதுக்கு காரணம் என்ன சார்?
இரநூறுவா தான், அவ்வளோதான். நீ ரொம்பலாம் பெருசாக பேசிடணும். கொடுத்த இரநூறுவாய்க்கு அவன் என்ன முக்கணுமோ முக்கிட்டு கிடக்குறாங்க, முக்கட்டும். ஏன்னா இவனுங்களை வந்து தர்க்க ரீதியாக எதிர்கொள்வதற்கு அவர்கள் தலைவர்கள் பழக்கப்படுத்தணும். உதயநிதியை வந்து கேவலமாக பேசுறது, சசிகலாவும் எடப்பாடியும் வந்து அவர் பேசின பேச்சு வந்து எவ்வளோ சர்ச்சைக்குரிய பேச போச்சு நம்ம பார்த்தோம். அந்த கட்சியை சேர்ந்த சிவாஜி கிருஷ்ணமூர்த்தின்னு இருக்கக்கூடிய பல நபர்கள் வந்து இது போல் வந்து எவ்வளோ மோசமாக பேசுகிறாங்கன்னு பார்க்குறோம். காலங்காலமாக கலைஞரே வந்து சட்டமன்றத்தில் வந்து நாடாவை எவிழ்த்து பாவாடையை தூக்கினால் தெரியும்னு சொல்லி என்னைக்கு பேசினாரோ அப்போ இருந்து வழி வழியாக இவங்க இப்படி தான் வந்து மோசமான ஒரு சொல்லாடல்களை பயன்படுத்துகிறாங்கன்னும் பொழுது இப்போ இவர்கள் தலைவனை போல தான் தொண்டனும் இருப்பான், கரெக்டுங்களா?
ம். கண்டிப்பா.
அப்படின்னும் பொழுது இவ்வளோ கேவலமாக தான் போவாங்கன்றது நமக்கு தெரியுது தெளிவாக. ஆனால் இங்கே அப்படி கிடையாதுல்ல.
ம்.
ஸோ நீ கொடுத்த இரநூறுவாய்க்கு மேலே நீ பேசிட்டு ஏதோ உன் தலைமைக்கு விசுவாசமாக இருக்கதா நினச்சிக்கிட்டு நீ உன்னை கேவலப்படுத்திக்கிற நாளைக்கு இன்னாருடைய அவங்களுடைய யோசிச்சு பாருங்களேன், இவ்வளோ கேவலமாக பேசக்கூடிய ஒரு நபர் பொது வெளியில் வந்து அவர் வந்து இந்த மாதிரி இவர் தான் பேசினான்னு சொல்லும்பொழுது அவங்க குடும்பத்தை சார்ந்த நபரை எப்படி பார்ப்பாங்க? இப்படி ஒரு பொழ பொழைச்சு தான் எங்களுக்கு சோறு சோறு போட்டியான்னு கேட்பாங்கல்ல.
ம்.
நாளைக்கு கேட்க கேட்கக்கூடிய நிலைமை வரும். ஏன்னா இன்றைக்கி மாறிக்கிட்டு இருக்க காலம், இன்றைக்கி யூடியூப் காலமாக மாறிடுச்சு.
ஆமா சார். ம்.
ஒரு சின்ன விஷயம் செஞ்சாலும் மொபைல் எடுத்து போட்டு யார் என்னன்னு சொல்லி ஒரு நல்லது செஞ்சாலும் இன்றைக்கி அவன் ஃபேமஸ் ஆவான், கெட்டது செஞ்சாலும் ஃபேமஸ் ஆவான். அப்படி இருக்கும் பொழுது இதை புரிந்து கொண்டு திமுகவை சார்ந்த நபர்கள் புரிஞ்சுக்கிட்டு நீங்களும் இந்த மண்ணுக்கான பிரஜைகள் தான். திமுக என்ற ஒரு கட்சிக்குள்ளே இருந்துக்கிட்டதுனால திமுகனால வந்து உங்களுக்கு வந்து திமுக காரனுக்கு மட்டும் தனி கரண்ட் பில்லு, தனி வரி அந்த மாதிரி இங்கே தான் இருக்கா?
இல்ல.
எல்லா வகையிலும் நீங்களும் தானே பாதிக்கப்படுறீங்க.
ம்.
அப்போ அதனால் அதை உணர்ந்துட்டு காலங்காலமாக அந்த கட்சி அப்படின்ற ஒரு போர்வையில் உங்களை வந்து என்ன சொல்கிறது, முட்டாள்தனமாக உங்களை முடமாக்கி வச்சுருக்காங்களே, அதை விட்டு வெளியில் வாங்க. சரியான தலைவர்களை தேர்ந்தெடுத்தால்தான் அடுத்த தலைமுறை உருப்படும்ன்ற ஒரு விஷயத்தை நீங்கள் மனசுக்குள்ளே வச்சுக்கிட்டீங்கன்னாக்கா நீங்களே திமுக விட்டு வெளியில் வந்துடுவீங்க. இல்லாட்டி இப்படி இரநூறுவாய்க்காக கடைசி வரைக்கும் முட்டு கொடுத்துட்டு சாக வேண்டியதுதான்.
இப்போ இந்த மாநாட்டுல வந்துட்டு டிஎம்கே கட்சி சேர்ந்தவர்கள் ஏதாவது ஒரு பிரச்சனை பண்ண போறாங்க அப்படின்ற மாதிரி பிளான் போட்டுட்டு இருக்காங்க அப்படின்ற தகவல் வந்தது.
ம்
இந்த மாதிரி ஒருவேளை அவங்க அந்த மாநாட்டுல போய் பிரச்சனை பண்ணா அது அவங்களுக்கே பேக் ஃபயரா அமையாதா சார்?
இல்லை, இப்போ அந்த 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 மாதிரி எந்த பிளானுமே கிடையாது.
நான் தான் முதல் முறையாக ஐநூறு சிசிடிவி போடுங்கன்னு சொன்னது நான் தான் சொன்னேன்.
ம்.
அதுக்கப்புறம் அவங்க தலைமைக்கும் தெரியப்படுத்தணும். இன்றைக்கி கரெக்டாக அதை இம்ப்ளிமெண்ட் பண்ணிட்டாங்க. இன்றைக்கி ஐநூறுலேருந்து இப்போ எழுநூறு வரைக்கும் போகிறதா சொல்கிறாங்கன்னும் பொழுது, இப்போ எவன் அங்கே பிரச்சனை பண்ணாலும் சரி, எந்த கட்சியாக இருந்தாலும் சரி, துண்டாக தூக்கிடுவாங்க ஆட்கள்.
ஆமா சார். ம்.
அதை தாண்டி அங்கே வந்து பதினைந்தாயிரம் நபர்கள் வந்து விஜய் கட்சியை சார்ந்த நபர்கள் வாலண்டியர்ஸ் வந்து தனியாக ஒரு யூனிஃபார்ம் கோட் கொடுக்குறாங்க. இந்த கிளிட்டர் ஆகும் தெரியுமா, வெயில் அந்த வெளிச்சத்துலாம் நைட்டில் அந்த மாதிரிலாம் போட்டு தனியாக வந்து ஒவ்வொரு ஜோனுக்கும் இத்தனை இத்தனை பேர்னு போடுறாங்க.
ஆ ஆமா சார். மீனு. ம்.
சேட்டை வேணால் செஞ்சால் அந்த ஜோன்லேயே வச்சு தண்டாக தூக்கிட்டு போயிடுவானுங்க. அதுக்கப்புறமேட்டு காவல்துறையிட்ட முறையாக ஒப்படைச்சிருவாங்க. ஸோ அதனால் வந்து இந்த சேட்டெல்லாம் அங்கே செய்ய முடியாது. கிட்டத்தட்ட என்ன சொல்கிறது, ஒரு இராணுவ கட்டுப்பாடுன்னு சொல்கிறாங்கல்ல, அதுபோல் வந்து ஒரு பக்கம் காவல்துறை, இன்னொரு பக்கம் அவங்களே ஒரு பதினஞ்சாயிரம் நபர், இதை தாண்டி ஒரு எழுநூறு எழுநூறு எழுநூற்றம்பது சிசிடிவி கேமரா, இதை தாண்டி அங்கேயே விஜய் ரசிகருக்குள்ளே தான் அவனும் நின்னாகணும்.
ம். ம். ம்.
அவங்களே இருக்கானுங்க, பிரித்து மேய்ஞ்சிருவாங்க ஏதாவது செஞ்சனும் பொழுது. ஸோ இந்த மாதிரியான தேவையில்லாத அசம்பாவிதங்கள் நடப்பது வந்து எனக்கு தெரிஞ்ச வாய்ப்புகள் ரொம்ப ரொம்ப கம்மி. ரொம்ப சேஃப் அண்ட் செக்யூர்டாக வந்துட்டு திருவிழாவை ஊர் திருவிழா போல் வந்து நீங்கள் என்ஜாய் பண்ணிட்டு போயிட்டே இருக்கலாம்.
அதான் சார், இப்போ விஜய் அவர்களோட ரசிகர்கள் எல்லாமே ரொம்ப ஆசைப்பட்டு கேட்கிற ஒரு விஷயம் என்னன்னா, நீங்க வந்துட்டு டிவிகேயோட சேரணும் அப்படின்றது தான். எப்படி சார் அதுக்கு வாய்ப்புகள் ஏதாவது இருக்கா?
இல்லை, இப்போதைக்கு அதை பற்றி எந்த பரிசீலனையும் இல்லை. எனக்கு என்னன்னாக்கா, தொடர்ந்து விஜயை வந்து எல்லா நபர்களும் சேர்ந்து அடிக்க ஆரம்பிக்கிறாங்க. எல்லா கட்சியும் வந்து ஆரம்ப காலத்தில் அடிக்க ஆரம்பிச்சும் பொழுது தான் நம்ம பார்த்தோம், ஏன் அடிக்க ஆரம்பிக்கிறோம்? நீங்கள் எல்லாருமே அரசியலுக்கு வரும்பொழுது ஒன்றும் இல்லாமல் வந்தீங்க.
ம்.
மஞ்சள் பை தூக்கிட்டு வந்தவர் நீ டிஃபெண்டர் கார் வாங்குற அளவுக்குலாம் வசதியாக இருக்கக்கூடிய ஃபேமிலிலாம் நம்ம பார்க்கும் பொழுது, அவர் கஷ்டப்பட்டு சம்பாரித்து இத்தனாயிரம் கோடிக்கு அதிபதி ஆன பிறகும் மக்களுக்காக இந்த பாதையை தேர்ந்தெடுத்து வராருன்னும் பொழுது அவர் அடிக்க வேண்டிய காரணம் என்ன அப்படின்னு போது யோசிக்கும் பொழுது உங்களுக்கு ஒரு பதட்டம். அப்போது சரியான விஷயத்தை சரியான கொள்கையை வெளிப்படையாக பேசுகிறாரு. போதை கலாச்சாரத்தை பற்றி பேசும்பொழுது ரெண்டு பேரும் ஆட்சி செஞ்ச போது அதை ஒழிக்கிறதுக்கான எந்த முயற்சியும் எடுக்கலை. அப்போது ஒவ்வொரு விஷயத்தையும் அவர் பேசுறதை பார்த்து உங்களுக்கு பயம் வர்றதுனால தான் அடிக்க ஆரம்பிக்கிறீங்க.
ம்.
அதனால தான் நான் என்ன பண்ணேன், சரியான நபராக தெரியுதுன்னும் பொழுது நம்ம சப்போர்ட் பண்ணுவோம்.
ம்.
நீ அடிக்கிறியா, வா நான் அடிக்கிறேன், தர்க்கம் பண்ணிப்போம்னு சொல்லிட்டு உட்காந்து பேச ஆரம்பித்தோம். சப்போர்ட் பண்ணுறோம். அப்போ சரியான நபர்கள் அவங்க கட்சி சார்ந்து போட்டதுக்கப்புறம் அப்புறம் மிச்சத்தை அவங்க பார்த்துக்க போகிறாங்க. எனக்கு இப்போதைக்கு அந்த மாதிரி எந்த பிளானுமே கிடையாதுமா.
Okay sir. ஒருவேளை விஜய் அவர்கள் வந்துட்டு எதிர்காலத்துல இந்த திராவிட கொள்கைகளை ஏற்றா நீங்க ஆதரிப்பீங்களா அப்படின்ற ஒரு கேள்வியும் இருக்கு சார்.
ம் ம்
ஸோ அதுக்கும் ஒரு ஆன்சர் கொடுத்துட்டீங்கன்னா நல்லா இருக்கும் சார்.
திராவிட கொள்கையை ஏற்றானா எனக்கு தெரிஞ்சு ஏற்கிறதுக்கான வாய்ப்புகள் இல்லை. அப்படி அவர் ஏற்கிறாருன்னா நம்ம அடுத்ததில் பேசுவோம். ஏற்றாருன்னா நான் என்ன ரொம்ப தெளிவாக ஒரு விஷயத்தில் இருக்கிறேன், இந்த மண்ணுக்கு எதிரான சித்தாந்தத்தை யார் பேசினாலும் எதிர்ப்பேன்.
ம்.
பிஜேபிலாம் தேவையில்லாத சேட்டை பண்ணும் போதெல்லாம் எதிர்த்தேன் தான்.
ம்.
சில விஷயங்கள் வந்து என் கட்சி நபர்களே தேவையில்லாத பேசும்போது அவங்கள நான் எதிர்க்கிறேன். திமுக சொல்லும் பொழுது விமர்சிக்கிறேன். எனக்கு என்னன்னாக்கா, மண்ணும் நாட்டு மக்களும் எப்பயுமே அமைதியான ஒரு சூழலில் வாழணும். அவனுக்கு அடிப்படை தேவை பூர்த்தி ஆகணும்.
ம்.
இன்றைக்கும் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் ஒரு பத்தாம் வகுப்பு படித்த மாணவி வீட்டில் கரண்ட் இல்லை.
நம்ம பார்த்தோம். இன்றைக்கும் பல ஊரில் ஆம்புலன்ஸ் இல்லை. இன்றைக்கும் வந்து அவர்கள் பொருளாதார ரீதியாக பின்தங்கியிருக்காங்க. நீதிமன்றம் சொன்னதே உங்களுக்கு உதாரணத்துக்கு எடுத்துக்கலாம். கள்ளக்குறிச்சி கள்ளச்சாராய மரணத்துக்கு காரணமே அவர்கள் பொருளாதார ரீதியாக பின்தங்கி இருக்கிறதுனால தான் அந்த ரூட்டை தேர்ந்தெடுத்தாங்கன்னு.
ம்.
அப்போது மக்கள் இன்னும் ஆயிரம் ரூபாய் நீங்கள் கொடுத்தா வாங்குற அளவுக்கு தான் வச்சுருக்கீங்க. அப்போது அவனை வந்து தற்சார்பு முறையில் வளர விடல, அவனை தொழில் சார்ந்து வளர விடல, தொழிலை அழிக்கிறீங்க, விவசாயத்தை அழிக்கிறீங்க, விவசாயம் மீது குண்டர் சட்டம் போடுறீங்க. அவன் என்றைக்குமே மேலே வராமல் ஏழ்மையாக இருந்தால் தான் நீ கொடுக்குற காசை வாங்கிட்டு உனக்கு ஓட்டு போடுவான்றதுக்கான அவன் நசுக்கி வச்சுருக்கீங்க இல்லையா? இந்த சித்தாந்தத்தை உடைச்சிட்டு இந்த மக்களுக்கு உதவி செய்யணும்னு வரக்கூடிய நபருக்கு நான் சப்போர்ட் பண்ணுவேன்.
ம்.
இந்த சித்தாந்தத்தெல்லாம் வச்சுக்கிட்டு மக்களை அடிக்கணும்னு நபருக்கு எதிராக நான் நிற்கிறேன் களங்கண்ணலான்ட்டு. ஸோ இதுதான் நம்மளுடைய ஸ்ட்ராட்டஜி. மக்களுக்காக யார் நல்லது செஞ்சாலும் நிற்பேன் நான் கூட.
அதான் சார், இப்போ விஜய் அவர்கள் மாநாடு பத்தி தொடர்ந்து பேசிட்டே இருக்கும்போது இன்னொரு விஷயம் என்ன ஞாபகத்துக்கு வருதுன்னா, நடிகர் விஷால் அவர்கள் வந்துட்டு அஹ், அவர் மேல இருக்க ஒரு விமர்சனம், அவர் எப்பயுமே வந்துட்டு விஜயை ஃபாலோ பண்ணிட்டே இருக்காரு. அவர் சைக்கிள்ல வந்தா இவரும் சைக்கிள்ல வருவாரு, அவர் வந்துட்டு ஏதாவது ஒரு விஷயம் பண்ணா இவரும் அதே மாதிரி பண்ணுவார்.
அவர் தளபதினா ஒரு ஒன்றே புரட்சி தளபதி, அவர் புலினா இவர் பாயும் புலி.
புரட்சி தலைவர்.
புரியுதுங்களா? ஆ சரி சொல்லுங்கள்.
அதான் சார் அப்படி சொல்லிட்டு இருக்காங்க.
ம்
அந்த வகையில இப்போ அவர் வந்துட்டு மாநாடு பத்தி என்ன ஒரு விஷயம் சொல்லியிருக்காருன்னா, எனக்கு அழைப்பு விடுக்கலைனாலும் பரவாயில்ல, நான் ஒரு வாக்காளரா ஒரு ஓரமா நின்னு கூட அந்த மாநாட்டுல அவர் என்னென்ன பேசுறாரு அப்படின்றத கேட்க தான் போறேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காரு.
ம்
சோ இந்த ஒரு விஷயம் கேட்கும் போது உங்களுக்கு எப்படி இருக்கு சார்?
ஓரம்னாலும் துண்டா தெரியவப்பா நீ அவ்வளோ ஹைட்டாக இருக்குன்னு தோணுச்சு. வேறு என்ன அவரை பற்றி சொல்ல முடியும்? நீங்கள் விஷால் எவ்வளோ அறிவு சார்ந்த நபர்ன்றதை நம்ம பார்த்தோம், அதுலேயே பார்த்தோம். நீங்கள் விஷால் அவர்கள் வந்து நான் ஆர்கே நகரில் போட்டியிட போகிறேன்னு சொன்னதாக இருக்கட்டும், அப்புறம் ஒவ்வொரு எலெக்ஷனுக்கு போட்டியிட போகிறேன்னு சொன்னதாக இருக்கட்டும், ஏன் போட்டியிடலைன்னு ஒரு கேள்வி யாராவது கேட்டாங்களா?
ம். ம்.
இப்போ நீங்கள் விஜய் நோக்கி வரீங்க, அப்போது நாளைக்கு உங்கள் மீது இருக்கக்கூடிய விமர்சனத்தினால இங்கே ஒரு கிரிட்டிசைஸ் ஏற்படும்.
ம்.
பெட்டர் நீங்கள் வராமல் இருக்கிறது நல்லதுன்றதை நான்லாம் சொல்லுவேன் விஷாலை.
அதான் சார், கூட்டணி வைப்பீங்களா அப்படின்ற கேள்விக்கு கூட ஃபர்ஸ்ட் மாநாடுல அவர் என்னென்ன கொள்கைகளை சொல்றாருன்றத பார்க்கலாம்.
கூட்டணி வைக்கிற அளவுக்கு விஷால் பெரிய ஆளாமா?
இல்ல சார், சேர்றதுக்கு சார், ஆமா, அந்த கட்சியில சேருவீங்களா அப்படின்னு சொல்லி சொன்னதுக்கு கூட மாநாடுல ஃபர்ஸ்ட் அவர் என்னென்ன கொள்கைகள்லாம் சொல்றாரு அப்படின்றத பார்க்கலாம், அதுக்கப்புறம் நான் டிசைட் பண்ணிக்கிறேன் அப்படின்ற மாதிரி.
ஐயோ ஆ ம் ஓ இவர் அப்படியே எட்நூறு ஏக்கர் வச்சிருக்க பண்ணையாரு சும்மா அப்படியே அறுத்து தள்ளிடுவார்னு ஒரு காமெடி வரும் தெரியுமா? அந்த மாதிரி அவர் மாநாடு கொள்கை தெரிஞ்சதுக்கு அப்புறம் தான் அவர் பேசுவாராமா? சும்மா விஷாலால் வந்து விஜய்க்கு பத்து காசு பிரயோஜனம் கிடையாது. ஆனால் விஷால் வந்து விஜய் கிட்ட வருவதனால வந்து உதயநிதிக்கு ஒரு மன உளைச்சல் ஏற்படும்.
ம்.
ஏன்னா ரெண்டு பேரும் வாடா போடா ஃப்ரெண்ட்ஸு.
ம்.
உதயநிதியை உதயநிதி தான் தொடர்ந்து விஷாலுக்கு ஆப்படிச்சதும் சரி, அவரே வந்து அதுக்கு அந்த சம்பவம்லாம் புலம்பியிருக்காரு.
ம்.
அப்படி இருக்கும் பொழுது உதயநிதியை வந்து கடுப்பேற்றுவதற்காக வேணால் விஷால் இங்கே வரலாமே தவிர விஜய் என்னமோ அவருடைய கொள்கை பிடிச்சி விஷால் வராருன்றதுலாம் ஏற்புக்குரியது கிடையாது. அந்த அளவுக்கு விஷால விஷாலை வந்து இங்கே யாரும் வந்து எதிர்பார்க்கவும் இல்லை, பார்க்கவும் இல்லை.
அப்போ இ- இந்த ஒரு விஷயத்த வச்சு அவர் அவர் ப்ரொமோட் பண்ணிக்கிறாரு அப்படின்ற மாதிரி சொல்லலாமா?
ஆமாம்மா, நீங்கள் விஜய் வந்தோடனே ஒட்டுமொத்த மீடியாவும் சைக்கிளில் வந்தோடனே கவர் பண்ணிச்சு, எல்லாரும் போயிட்டு எடுத்தாங்க.
ம்.
விஷால் வந்தோடனே இந்த மாதிரி நடக்கும்னு நினச்சா அண்ணா நகரில் யாருமே இல்லாத கடைக்கு யாருடா டீ ஆத்துற மாதிரி தனியாக போயிட்டு இருந்தாப்புல.
யாருமே. ம்.
ஸோ எப்போவுமே அதான் சொல்கிறேன்ல, எப்பயுமே ஒரிஜினலுக்கு இருக்கக்கூடிய மரியாதை வந்து டூப்ளிகேட்டுக்கு இருக்காது.
ம்.
நீங்கள் உங்களுடைய சுயத்தன்மை இழக்காதீங்க. உங்களுக்கு என்ன திறமை இருக்குது, உங்களால் எது முடியும்னு யோசிங்க. விஷாலை பொறுத்த வரைக்கும் இதை நம்ம செய்யணும்ட்டு நீங்கள் தர்க்க ரீதியாக உங்களுக்கு நேரடியாக சண்டை செஞ்சு வழக்கு உதயநிதி மீது பதிவு செஞ்சு உங்களால் மோதுறதுக்கு உங்களுக்கு தயாராக இருந்தீங்களா? உங்கள் வீட்டுக்குள்ளே தண்ணி வந்துச்சு, நாங்கள் இவ்வளோ வரி கட்டுறோம் அவ்வளோ வரி கட்டுறோம் பேட்டி சண்டை போட்டிங்களா?
ம்.
கேஸ் போட்டிங்களா?
இல்ல.
ஏன் போடல? உங்களுடைய படத்தை வெளியில் வர விடாமல் இவ்வளோ நெருக்கடி கொடுத்தாங்கன்னு சொன்னீங்க, ரெட் ஜெயிண்ட் இப்படி பண்ணுன்னு சொன்னீங்களா, கேஸ் போட்டிங்களா?
ம்.
ஏன் சட்ட ரீதியாக நீங்கள் அணுகலை? அப்போ நீங்கள் விளம்பரம் பண்ணுறீங்க, அதுக்கப்புறமேட்டு அணுகலை. எங்களுக்கு என்ன இன்னொரு சந்தேகமும் தோணுது தோணுதுனாக்கா, நம்ம மச்சான் நம்ம ரெண்டு பேரும் சண்டை போகிற மாதிரி போட்டு நீ இந்த மாதிரிலாம் செய்டா, அப்போ நீ அங்கே போனேன்னா நான் என்ன நமக்கு எதிராக யார் யாரெல்லாம் இருக்காங்கன்றதை உங்கள்கிட்ட வந்து சொல்லுவாங்க, நீ கண்டுபிடிச்சிட்டேன் என்கிட்ட வந்து சொல்லுன்ற மாதிரி இருக்குது.
இருக்கு. ம்.
விஷால் வந்து என்னமோ விஜய் உதயநிதிக்கு வந்து ஏதோ கிட்டத்தட்ட அவர் ஒரு ஸ்பை மாதிரி இருந்து வேலை செய்கிற மாதிரி தான் நமக்கு தோணுதே தவிர, மற்றபடி விஷால் வந்து அது விஜயெல்லாம் ஆதரித்து வராரு அப்படின்னாக்கா ஆரம்பத்துலேருந்தே விஜய்கிட்ட வந்து வம்பு இழுத்த இருந்தார்.
ம்.
இப்போ திடீர்னு இந்த பக்கம் வர்றதுன்னு பொழுது எனக்கு தெரிஞ்சு விஷாலோடைய போதிய அறிவை வந்து அவரே வச்சுக்கிட்டு அவரே பழையபடி எங்கேயாவது போய் தனியாக நின்றுக்கிட்டு இருக்கிறது தான் பெட்ரு. இங்கே வராமல் இருக்கிறது எனக்கு தெரிஞ்சு ரொம்ப பெட்டருமா.
பல பிரச்சனைகள் என்னென்ன போயிட்டு இருக்கு அப்படின்றத பத்தி ரொம்ப விரிவா எங்களுக்காக சொன்னீங்க சார். ரொம்ப நன்றி சார்.
நன்றிம்மா.
இந்த மாதிரி இன்ட்ரெஸ்டிங்கா பல இன்டர்வியூஸ் நீங்க பார்க்கணும் அப்படின்னா தொடர்ந்து நம்ம F T politics சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.